இங்க சிந்திச்சு பாருங்க இந்த சீனை நூத்தி பதினேழு பெண்கள்ல நூறு பெண்கள் வெல்றோம் சட்டமன்றத்துக்குள்ள போறோம் எங்கள் தமிழ் மீதும் தலைவர் பிரபா மீதும் மானையாக நாங்க உறுதிமொழி ஏற்போம் சீன ஞாபகம் வச்சுக்கோங்க மற்ற கட்சிகள்ல நீங்க இருபது ஆண்டு காலம் ஒரு வேலையை செஞ்சாங்க கூட உங்களுக்கு எடுத்தோன்னே மாநில ஒருங்கிணைப்பாளர் மாவட்ட செயலாளர் எதுவும் கிடைக்காது இங்கே ஆண்களுக்கு பிறகு அப்படியே நின்றுட்டு ஒரு வணக்கத்தை போட்டு வர வேண்டியதுதான் இங்கே ஐயாயிரத்தி எட்நூற்றி பத்து பொறுப்புகள் இப்போ வரைக்கும் மகளிருக்காக வழங்கப்பட்டிருக்கு அதை வெகும் சாதாரணமாக நம்ம கடந்து போகக்கூடாது எனக்கு அந்த கஷ்டம் இருக்குது எனக்கு இந்த கஷ்டம் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம்ல ஒரு காணொளி முந்தானத்தை பார்த்தேன் ஈரோட்டில் தமிழர் வெற்றி அந்த பொண்ணு சொல்லுது என் தங்கச்சி ரெண்டு மாதம் கர்ப்பமாக இருக்குது ஆனாலும் ஒரு வண்டி பின்னாடியே ஓடிச்சுன்னு எவ்வளவு பெரிய இழிநிலையா இதை நம்ம பார்க்குறோம் எவ்வளவு இழிவு இதே நாம் தமிழர் கட்சியில நானு ரெண்டு மாச குழந்தை என் வயிற்றுல பையன் காவிரி நதிநீருக்காக ரயில் மறியல் போராட்டம் பண்ண கோவை ரயில் நிலையத்தில் போய் நாற்பத்தி நாள் பையனை தூக்கிட்டு கூட்டங்களை போன அஞ்சு மாச குழந்தையா இருக்கும்போது போது சூலூர் இடைத்தேர்தல் பையனை தூக்கிட்டு போவேன் ஆயிருந்துருவான் பசிக்கு அழுவான் எங்க பொட்டல் காடு தண்ணியை கொடுத்து தண்ணியை கொடுத்து அவன் ஆயிருந்த அஞ்சு மணி நேரம் கழிச்சு தான் அந்த டயப்பரை அவுப்போம் அப்படி களமாடினோம் அந்த வெறியோடு அந்த டிட்டர்மினேஷனோடு இந்த கட்சியை இந்த மகளிரை இந்த ஆண்களை அண்ணன் சீமானை அரியணை ஏற்றாமல் நான் ஓய்வதில்லைங்கிற டிட்டர்மினேஷன் நம்ம எல்லாருக்குள்ளே வரணும் நான் மட்டும் இல்ல இது பெருமைக்கு இல்ல தங்கச்சி நூறு நாலு மாசம் குழந்தை கிருஷ்ணகிரியில ஆர்ப்பாட்டம் அக்கா சுமதி சீனிவாசன் கால்கள் அவங்களுக்கு நடப்பது சிரமம் களத்தில் நிற்கிறாங்க தன் மகனை எம்பிபிஎஸ் முடிச்ச மகன் இறந்து விடுகிறார் அக்கா சுமதியோட மகன் மூணு மாசத்துல திருப்பி காலத்துக்கு வந்தாங்க இந்த வேகம் யார் கொடுப்பது எங்கிருந்து வருகிறது எல்லாத்துக்கும் காரணம் அண்ணன் தான் எவ்வளவு பயணம் எவ்வளவு பயணம் இன்னைக்கு இங்க இருப்பாரு நாளைக்கு சென்னையில் இருப்பாரு நாளைக்கு கோயம்புத்தூர்ல இருப்பாரு மதுரையில் இருப்பாரு இவருடைய அயராத உழைப்புக்கு நம்மளோட உழைப்பு ஒரு விழுக்காடு கூட கிடையாதுங்கிறத நம்ம மனதில் நிறுத்தி நம்ம வேலை செய்யணும் ஒன்றும் இல்லை ஒரு சின்ன விஷயத்த சொல்லி முடிக்கிறேன் ஏன்னா இது இத்தனை தடங்களை தாண்டி வ வந்துட்டு இருக்கோம் நாங்கள் தொடர்ச்சியா புதுசா நிறைய மகளிர் வந்திருக்கிறீங்க அங்க என்னை அப்படி பண்றாங்க அவமானப்படுத்துகிறார்கள் அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோம்ல நாலு பேர் தான் போகிறோம் ஒருத்தர் எண்ணற்ற புகார்கள் அப்படி பண்ணுறாங்க மாவட்டத்தில் மதிக்கிறது இல்லை இதுங்கன்னு அப்படித்தான் இருக்கும் மதிக்க மாட்டான் நீ சொன்னால் கேட்க மாட்டான் நீ இடத்துக்கு வர மாட்டான் அதை எல்லாம் மீறிதான் இந்த தமிழ் தேசிய அரசியல் களத்தின் வெற்றி நமது கைகளிலே மிக வலுவாக மாற்றிவிடப்பட்டிருக்கிறது அண்ணன் ஒருவர் நம்மிடம் இந்த தீயை பற்ற வைத்திருக்கிறார் ஒரு சின்ன பிரச்சனை எங்கள் வீட்டில் எனக்கு அம்மா அப்பா இல்லை மாமனார் மாமியார்கிட்ட போய் சொல்கிறேன் இந்த மாதிரியுமே சிக்கலாக இருக்குது அப்படின்னு உள்ள வரணும்னா நாம் தமிழர் கட்சியே கோட்டணி கலட்டி வச்சுட்டு இந்த வீட்டுக்குள்ள வா இல்லைனா விவாகரத்தை பெற்றுக்கொண்டு வெளியேறுன்னு சொல்லி என்னை என் பிள்ளை பதினைந்து வயது பொண்ணு பையன் எட்டு வயசு பையன் மாமனார் வீட்டிலேருந்து இருந்து வெளியேற்றிட்டார்கள் என் மாமனார் மாமியார் என்னோட கணவர் வெளியில வந்து பிள்ளைங்களை வச்சுட்டு நின்னேன் ஒன்னே ஒன்று தான் எனக்கு தோணுச்சு மாமனார் சொன்னார் ஒரு பொம்பளை அரசியலுக்கு போலாமா ஒரு பொம்பளை ஊர் சுத்த போலாமா கூட்டம் பேசிட்டு அத்தனை மணிக்கு வரலாமா அப்படின்னு எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் தோணுச்சு ஒரு பொம்பளை இதை செய்ய கூடாதுன்னு சொல்றீங்கன்னா உறுதியாக கட்சியை விட்டு நான் போக மாட்டேன் இந்த வெறி எல்லாருக்குள்ள வேணும் எத்தனையோ பேர் எண்ணற்ற சிக்கல்களோட வரும் அதனால நாம் யாரும் மற்ற கட்சிகளை போல இவர்கள் கொடுக்கும் ஐநூறு ஆயிரத்தையும் மிக்சி கிரைண்டரையும் வாங்கி செல்பவர்கள் அல்ல நாம் இந்த தமிழ்தேசிய விடுதலையை பெற்றுத்தர வந்த புரட்சியாளர்கள் கருத்தில் கொண்டு வேலை செய்வோம் வென்றெடுப்போம் நாம் தமிழர்